ജനാഴ കൂട്ടി കക്ഷികളുടെ വെച്ചാള ചരിത്ര നായകൻ ചന്ദ്രൻ കുഴപ്പി തലവർ എം പി ആർ അവശിപെട്ട വേണ്ട அம்பா அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் இந்த வாக்கு கிடைத்தார்கள் இந்த பங்கூர் பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் கூட எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் வெற்றிகரமாக நம்முடைய பொங்கலூரில் நின்று கொண்டிருக்கின்றோம் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கோருகின்றோம் இரண்டாயிரத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு இடங்களை தாண்டி உறுதியாக ஆட்சி அமைக்க போகின்றார்கள் என்று நமக்கு எல்லோருக்கும் தெரியும் மூன்றாவது முறையாக சரித்திரத்தினுடைய சாட்சியாக மோடி அவர்கள் அங்கே அவர போகின்றார்கள் இன்னைக்கு நமக்கு தேவை மோடி அவர்கள் ஐந்து ஆண்டுகள் அங்கே இருக்கும் பொழுது எப்படி மோடி அவர்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று யோசிக்கிறோம் ஐயா குறிப்பாக எப்படி பொங்கலூர் பகுதியினுடைய வளர்ச்சிக்கு மோடி அவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் பல்லடம் பகுதியினுடைய வளர்ச்சிக்கு எப்படி மோடி அவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று யோசித்து இந்த முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றோம் குறிப்பாக

அதன் கருமவீரர் காமராஜர் ஐயா பள்ளி என்று பெயர் வைப்போம் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் உறுதி கூறுகின்றேன் எந்த தடைகளாக இருந்தாலும் கூட தகர்த்து நான்கு பிறகு அது முதல்ல நவோதியா பள்ளியை கொண்டு வருகின்றோம் இந்த பகுதியில் வந்து உலகத்தரமாய்ந்த கல்வி எந்தவித கட்டணம் இல்லாம நம்முடைய குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை அதற்கெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக இருக்கிறது சகோதர சகோதரிகள் அதே நேரத்தில் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் இந்த பொங்கலூர் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு பயிரிடப்படுகிறது தொடர்ச்சியாக ஏதோ ஒரு பிரச்சனை கூட பல முறை இதை கையில் எடுத்து குறிப்பாக இந்த ஏற்றுமதியை நீங்க அனுமதிக்க வேண்டும் என்று மத்திய அரசு விழாமி வலியுறுத்தி இருக்கின்றேன் இப்பொழுது நமக்கு ஒரு அங்கீகாரம் நீங்கள் கொடுக்கும் பொழுது இந்த பகுதியினுடைய சின்ன வெங்காயம் எல்லார்த்தையும் கூட பாதுகாப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் அன்பான உங்களுக்கு அதே போல தொடர்ந்து உங்களுடைய கோரிக்கை என்னன்னா குற்றங்கள் அதிகமாக ஒரு புறக்காவல் நிலையம் வேண்டும் என்றும் கூட தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் அதையும் கூட நாங்கள் செய்து காட்டுகின்றோம் அது எல்லாவற்றையும் தாண்டி பாருங்க இன்னைக்கு நம்முடைய பல்லடம் சட்டமன்ற தொகுதியில மோடி மருந்தகம் அதாவது தனியார் மருந்தகத்துல போய் ஒரு மருந்து வாங்குறோம்னா நூறு ரூபாய் மோடி மருந்தகத்துல முப்பது ரூபாய் இன்னைக்கு நம்முடைய பொங்களூர் பகுதியில மட்டும் ஒரே ஒரு மூடி மருந்தகம் இருக்கு அதனால உங்களுக்கு உறுதி கூறுகின்றோம் நூறு நாட்கள்ல ஜூன் நான்காம் தேதியில இருந்த நூறு நாட்கள்ல ஐந்து மூடி மருந்தகம் நம்முடைய கல்லடங்கு சட்டமன்ற தொகுதிக்குள்ள கொண்டு வருகின்றது என்ற உறுதி வாரம் உங்களுக்கு கொடுத்து பிராஜக்ட் இருக்கிறங்கய்யா மெயின் ரோட்ல எல்லாரும் பல்லு கல்லூரிக்கு போகணும் அதிக நேரத்தை எடுத்து எடுத்தால் தப்பா போயிருங்க அதனால் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நம்முடைய போடிய உறவுக்கு இருக்க வேண்டும் தாமரை சின்னத்திற்கு இருக்க வேண்டும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பொங்குநூர் பகுதியினுடைய அன்பு சொந்தங்கள் எல்லோரும் கூட தாமிர சின்னத்திற்கு வாக்களித்து மோடி ஐயா அவர்களை மறுபடியும் இந்தியாவுடைய பிரதமராக பெற்றவங்களுடைய வீட்டு பிள்ளையாக இருக்கக்கூடிய அண்ணாமலையை உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து காலையிலே பாசத்தோடு பரிவோடு அன்போடு எல்லா சகோதரிகள் தாய்மார்கள் குழந்தைகள் எல்லோரும் வந்திருக்கிறீங்க உங்களுக்கு நன்றி இந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நாளை நமது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எல்லோரும் நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து அதிக நேரம் பேச வேண்டும் தேங்கி நிற்குது கிளம்பி செல்கின்றோம் நன்றி வணக்கம் அதே கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் இங்க இருக்கின்றார்கள் அவர்கள் நன்றி தெரிவிப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன் தமிழ் மாநில காங்கிரஸ்னுடைய மாநில செயலாளர் ஆற்றல் மிகுந்த அண்ணன் பொங்கலூர் வரதராஜன் அவர்கள் இருக்கின்றார்கள் அண்ணன் இந்த பகுதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சண்முகம் அவர்கள் இருக்கின்றார்கள் ஒன்ற தலைவராக இருக்கக்கூடிய வரதராஜன் அவர்கள் பொருளாளராக இருக்கக்கூடிய என் ராமசாமி அண்ணன் அவர்கள் ஒன்றை தெரிவித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொங்கலூர் நகரச் செயலனாக இருக்கக்கூடிய அண்ணன் குமாரவேல் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய விவசாயத்தை பொறுத்தவரை எனக்கு ஆசானாக இருக்கக்கூடிய சொல்லியுள்ளவன் ஐயா செல்லமுத்து அவர்கள் என்று அவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இங்க நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் அண்ணன் பார்த்தசாரதி அவர்கள் ஒன்றிய தலைவர் சந்தான கிருஷ்ணன் அவர்கள் விஷ்ணுராம் அவர்கள் விக்னேஷ் அவர்கள் சகுந்தரா தேவி அவர்கள் வெள்ளை பாண்டியன் அவர்கள் கருப்புசாமி அவர்கள் சோமசுந்தரம் அவர்கள் சக்திவேல் அவர்கள் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளிகள் வந்திருக்கின்றார்கள் எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சம்பத் அவர்கள் பெருமாள் அவர்கள் கந்தசாமி அவர்கள் சீனிவாசன் அவர்கள் மறுபடியும் நம்முடைய அண்ணன் முதல் மாநில காங்கிரஸ் சாரா ஒன்றிருக்கூடிய ராமதாஸ் அவர்கள் ராமராஜ் அவர்கள் நாராயணசாமி அவர்கள் ஸ்ரீராம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அண்ணன் ஓகே சண்முகம் அவர்களுக்கு நெஞ்சாத நன்றிகளை கிளம்பி எல்லா கூட்டணி கட்சி நண்பர்களுக்கும் வேண்டுகோள் வைக்கின்றோம் ஏப்ரல் தேதி நம்முடைய சின்னம் பெருவேறையான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்வதற்கு நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து மாணவ செல்வங்களுக்கு இருக்கின்றார்கள் மாணவ செல்வங்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்து நீங்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கையும் எடுத்துக்கொள்கின்றோம் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் வாய்ப்பார்கள் என கேட்டு இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காவிரி நாயகன் அண்ணாவலோடு கூட்டி உங்கள் பகுதியின் வழியாக வாய்ப்பினை தாருங்கள் என கேட்டு வென்று கொண்டிருக்கின்றார் இந்த தேசத்தின் தாது